வேலைக்காரன் கண்கள் எப்படி எஜமான பார்த்து கொண்டிருக்குமோ அப்படியே நான் என்ன பண்ணுறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம் சொல்லி பக்தன் இப்படியாக என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, எப்பா நான் உங்களை பார்த்துனுக்கிறேன், யாராச்சும் ஒருத்தன் இருப்பீங்களா, என்னுடைய வல்லமை விளங்க பண்ண வேண்டுமே, என்னுடைய மகிமை விளங்க பண்ண வேண்டுமே, என்னுடைய காரியமாய் யார் போவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் நோக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே ஜனங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு இறங்குன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஏதோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறது. என்னன்னா நம்ம சொன்னதுதான், ஆண்டவரை குறித்ததான உத்தம இருதயம். ஹல்லேலூயா. அதாவது அதை என்ன என்ன சொன்னா, ஆண்டவருக்கு என்ன செய்யணும், ஆண்டவருடைய நோக்கம் என்ன, ஆண்டவருக்கு என்ன பிரியம், அதை பார்த்து அதை விசாரித்து நாம் செய்தோமானால் நிச்சயமாக ஆண்டவருடைய மகிமை, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய வல்லமை நம்மிலிருந்து வெளிப்படும். ஹல்லேலூயா.